Hi friends, welcome to my channel. நம்ம காலையிலே எழுந்து வாசலுக்கு தண்ணி தெளித்து கோலம் போட்டாச்சுங்க. கோலம் போட்டுட்டு சாணி எல்லாம் வந்துட்டோங்க. சாணி அள்ளுறது பெரிய பாடு. ஏன்னா தண்ணி தனியாக போடுறதுனால அதை அள்ளி கொட்டுறதுக்குள்ளே போதும் ஆயிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு சாணி அள்ளிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எழுந்த உடனே தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு சாணி அள்ளுறது தாங்க வேலை. அதை சாணி அள்ளிட்டுருக்கேன். ஏன்னா நாட்டி மாடு கெட்டியாக போடும், இந்த சீமாடு வந்து கொஞ்சம் மெலிசாக போடும். அதை வாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டந்தாங்க. எல்லாத்தையும் கையில் அள்ள முடியாது, ஏன்னா சணக்கு வச்சு தான் அள்ள முடியும். ஏன்னா தண்ணியாக போடுறதுனால நம்மளுக்கு கையில் அள்ள முடியாது. நாட்டி மாட்டில் வந்து நம்ம கையிலேயே அள்ளிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் பெருக்கிட்டு இருக்கேங்க. எல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு எடுத்து போய் கொட்டிட்டு அதுக்கப்புறம் பால் கறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடு வெளியே போடுறதுக்குள்ளே அங்கே திருப்பி தொப்பை போட்டு வச்சுருங்க. அதுக்கு அதையும் போய் வாரணும். எல்லாத்தையும் வாரி முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியே வரைக்கும் வார வந்தாச்சுங்க. க்ளீனாக கூட்டியாச்சு. கூட்டி அவ்வளோதான் கூட்ட முடியும். ஏன்னா அது கோமியெல்லாம் ஊற்றுனதுனால கொஞ்சம் தனி தனியாக இருக்கும். அந்த ஈவினிங் ஆனால் கொஞ்சம் ஆறிடும் நல்லா. அதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் கொட்டிட்டு வேலையை சாணி வார வேலை முடிஞ்சதுங்க. இதுக்கப்புறம் பால் கறந்து டீ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.